Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா நைட் டின்னருக்கு சூப்பரான கொத்தமல்லி சட்னி தாங்க. இது இந்த கொத்தமல்லியில் நிறைய நன்மைகள் இருக்குது. அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை வந்து ஒரு கட்டு வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய், ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு தக்காளி, பெரிய வெங்காயம் ஒன்று, காரத்திற்கேற்ப வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கடாயை நல்லா ஹீட் ஆனதுமே ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே நாம் எடுத்து வச்சுருக்க தேங்காய், கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை இது மூணையுமே ஒன்று வறுத்துக்கலாம். இது கூடவே காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கருக விடாமல் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே அதே கடாயில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நம்ம அடுத்ததாக எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே புளி சேர்த்தோம்னா சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் நைட் டிஃபனுக்கு செய்கிறதுனால நான் புளி சேர்க்கலை. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது முக்கால் பதம் வெந்ததுமே இது கூட நாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கொத்தமல்லி தழையை சேர்த்ததுமே நல்லா தண்ணி தண்ணி விடும். அந்த தண்ணி வந்து வத்துற அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணி வந்து வற்றணும் நல்லா, இல்லைன்னா சட்னி வந்து சலசலன்னு இருக்கும். தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம முதல்ல வறுத்து வச்சுருக்குது அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்ததுமே அதுக்கு தாளிக்க தேவையான எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்துறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா இது பொரிஞ்சதுமே நாம் ஆட்டி வச்சுருக்க கொத்தமல்லி சட்னி மேலே ஊற்றிக்கலாம். சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடிங்க. நைட் டின்னருக்கு செமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.